இதான் எனக்கு பிடிக்காது. ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா? இந்த வக்கீலோட கிரிமினல் மூளைக்கு இது வரைக்கும் ஒரு குறையும் வரல. ஒருவேளை நீங்க அவசரப்பட்டு அந்த பொண்ணை சாகடிச்சிருந்தீங்கன்னா கடைசியில உங்ககிட்டயே பிரச்சனை வந்து சேர்ந்திருக்கும். நீங்க என்னதான் எவிடன்ஸ் இல்லாம பண்ணியிருந்தாலும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிற பவர் ஆஃப் அட்டர்னி தான் காரணம். ஆமா, ஒருவேளை அவ உன்னை கண்டுபிடிச்சிருப்பாளா?
கண்டுபிடிக்காம எப்படி? ஒரு நாள் ஃபுல்லா அவ்வளவுதானே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இனிமே அவ கண்ணுல படுற மாதிரி சந்தர்ப்பத்தை அமைச்சுக்காத. இந்த பவர் ஆஃப் அட்டர்னியை கேன்சல் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
அச்சோ, இது நாய் வாயில முழு தேங்காய் கடிச்ச மாதிரி ஆயிடுச்சே.
எனக்கு இது நேத்தே தோணுச்சு.
என்னன்னு?
நீங்க நாய் தேங்காய் அப்புறம்
ஏய்
ஏய், இங்க பாரு மச்சான், உங்க மூளையை கொஞ்சம் கரெக்டா பயன்படுத்தி காய நகர்த்துனீங்கன்னா எப்படியாவது அந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம்.
முதல்ல இந்த சாருக்கு பிரெயின் கம்மி தான். ரெண்டாவது அதை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ண தெரியாது.
ஏய்
நீங்க கிரிமினலா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி பாருங்க, அதை அவர் புரிஞ்சுப்பாரு.
வெளியாளுக்கு தெரியாம இந்த ப்ராப்பர்ட்டியை சீக்கிரமா இன்னொருத்தர் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ஆ ஆ
அது பசங்க பேரா இருந்தாலும் சரி, இல்ல நெருங்கின சொந்தக்காரங்க பேரா இருந்தாலும் சரி.
அப்படின்னா அதை என் பேர்ல மாத்திடலாமா சார்?
இல்ல வேண்டாம் வேண்டாம், அதை என் பசங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்றேன்.
என் மேல நம்பிக்கை இல்லையா?
இல்லையா?